இப்போ வந்து நம்ம எம்கேல வந்து பார்த்தீங்கன்னா 5க்கும் மேற்பட்ட சாப் கட்டர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க. எம்கேவோட ரொம்ப ஸ்பெஷலான மாடலான கியர் டைப் சாப் கட்டர். இந்த கியர் மெக்கானிசம் நமக்கு என்ன அட்வான்டேஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோல மாற்றும் போது நம்ம வெட்டிக்கலாம். ரேஞ்சிலேருந்து 3/4 இன்ச்சு சைஸ்க்குள்ள நம்ம சாப் எடுத்துக்க முடியும். இதை நம்ம மாட்டுகளுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம ஹைல போட்டு வெட்டிட்டோங்க. இப்போ இலையும் தண்டுகளும் உங்களுக்கு எப்படி ஈவனாக வெட்டியிருக்குன்னு பாருங்க. 15 மாடுக்கு மேலே வச்சிருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதாவது 1000 கிலோ தீவனம் வெட்டுற மாதிரி தேவைப்படும். அதுக்கு நம்ம வந்து ஹரிசாண்டல் சாப் கட்டர்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கெப்பாசிட்டி தேவைப்படாதுங்க. ப்ரைஸும் வச்சு அதே மாதிரி அவுட்புட் சைஸஸும் வச்சு அவங்க எந்த சாப் கட்டர்ஸ் வேணுமோ 5 விதமான மாடலை அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம்.
பிரதர் வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரியில் வந்து நேனோ சாப் கட்டர் பற்றி பார்த்துருந்தோம். நிறைய ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது புதிய பண்ணையாளர்கள் மத்தியில்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சாப் கட்டரில் லான்ச் பண்ணுறீங்க இன்றைக்கி.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அதை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இண்டஸ்ட்ரி பற்றி ஒரு அறிமுகத்தோட இன்னைக்கான வீடியோ ஆரம்பிங்கண்ணா.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்கண்ணா. நம்ம எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸை பற்றின உங்களுக்கு சின்ன அறிமுகம் கொடுத்துறேங்க. நம்ம எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் Irugur இல் இருக்கோங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமான பிரான்ச்சஸ் இருக்குது. லேத் ஒர்க் ஷாப்பும் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேப்ரிகேஷன் செக்ஷனும் இருக்குங்க. நம்ம எம்கேல வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான நிறைய இயந்திரம், அதாவது மட்டை அரைக்கக்கூடிய இயந்திரம், தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரம், தேங்காய் வெட்டக்கூடிய இயந்திரம், நிறைய இயந்திரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மாட்டு பண்ணைகளுக்கு தேவையான இயந்திரங்களான chaff cutter machines, cow mats இதெல்லாமே நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க. போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பெஷல் மாடலான நேனோ சாப் கட்டர் பற்றி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம எம்கேல வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சாப் கட்டர்ஸ், அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 5க்கும் மேற்பட்ட சாப் கட்டர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் ஒவ்வொரு விதமான சாப் கட்டர்ஸ் தேவைப்படுது. அதனை பற்றின கம்ப்ளீட் டீடைல்ஸ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க.
ஓகே, லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட ஆகலை. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடல் லான்ச் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ எதனால் இந்த 5 மாடலுங்க?
அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம போன சாப் கட்டர் வந்து பார்த்தப்போ 5க்கும் குறைவான மாடுகள் வச்சிருக்கவங்களுக்கு நேனோ சாப் கட்டர்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருந்தாங்க.
சரிங்க
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட மாடுகள் வச்சிருப்பாங்க, சில பேர் 20 மாடுகளுக்கு மேலே வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவைகள் மாறுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெப்பாசிட்டி அதிகமாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் சைஸஸ்ல டிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரியும் நம்ம விதவிதமான சாப் கட்டர்ஸ் நமக்கு தேவைப்படுதுங்க. நம்ம எம்கேல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கும் மேற்பட்ட சாப் கட்டர்ஸ் நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாடல் பற்றின எக்ஸ்பிளேஷன் அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்றேங்க.
சரிங்க. இப்போ நம்ம டேரெக்டாக வந்து ஒவ்வொரு மாடலை பற்றி பார்த்துருவோம்.
கண்டிப்பாங்க
ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்கன்னா நேனோ மாடல் பார்த்துட்டோம். ஸோ அது தவிர்த்து வேறு என்ன மாடல் இருக்குங்க?
கண்டிப்பா. இப்போ இது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேனோ சாப் கட்டர் நமக்கு இருக்குங்க. நேனோ சாப் கட்டருக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கேவோட ரொம்ப ஸ்பெஷலான மாடலான கியர் டைப் சாப் கட்டர்.
ஓகே
என்ன கியர் டைப் சாப் கட்டர், இது புதுசாக இருக்கேன்னு வந்து பார்க்குறீங்களா? ஆமாங்க. இப்போ இந்த லிவர் இருக்கு பார்த்தீங்களா, இது நம்ம கியர் ஆப்ரேட் பண்ணக்கூடிய மெக்கானிசம்ங்க.
ஓகே
இந்த கியர் மெக்கானிசம் நமக்கு என்ன அட்வான்டேஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோல மாற்றும் போது நம்ம கால் இன்ச்லேருந்து அரை இன்ச்சுக்குள்ள நம்ம வெட்டிக்கலாம்.
ஓகே.
கால் இன்ச்லேருந்து அரை இன்ச்சுக்குள்ள நம்ம வெட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுகளுக்கு நம்ம தீவனமாக போட்டுக்க முடியுங்க.
ம்.
அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹைல மாற்றி யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சு சைஸ்க்குள்ள நம்ம சாப் எடுத்துக்க முடியும். இதை நம்ம மாட்டுகளுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நமக்கு என்ன தேவையோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம சைஸை மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரி.
இதில் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிலே ரெண்டு டைப்பாக நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது கன்வேயரோட நம்ம கொடுத்துருக்கோங்க. கன்வேயர் இல்லாமல் ஹாப்பர் டைப்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே, கன்வேயர் எதனால் வைக்கிறீங்க?
கன்வேயர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாஃப் வச்ச உடனே இந்த ட்ரேல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே எடுத்து ரோலருக்கு இழுத்துட்டு போயிடும்.
சரி.
உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மிஷின்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் சைஸ் ப்ராப்பராக வரணும்னு 4 பிளேட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். பிளேட்ல நம்ம எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணுறது இல்லைங்க.
சரிங்க.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சார் எனக்கு கன்வேயர்ஸ் வேண்டாம், ஹாப்பர் இருந்தால் போதும், நான் பழைய டைப்ல மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன், ஹாப்பர் இருந்தால் போதும், கொஞ்சம் விலை குறைவாக வேணுங்கிற பட்சத்தில் நம்ம ஹாப்பரும் நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே, ஆஃபர் வாங்குறோம் அப்படின்னா நம்மளே தள்ளுற மாதிரி இருக்குங்களா?
நம்மளே சாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரோலருக்கு நம்ம எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரோலருக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உங்களுக்கு சாஃப் உள்ள இழுத்து தந்துடும்.
தீவனம் வச்சுட்டா மட்டும் போதும்.
வச்சுட்டா மட்டும் உங்களுக்கு போதும். ட்ரேல சும்மா நீங்கள் அப்படியே வச்சுட்டா மட்டும் போதும், கன்வேயர் இழுத்து ரோலருக்கு அதை எடுத்துட்டு போயிடும்.
ஓகே, இந்த ரெண்டு மாடலில் பார்த்தீங்கன்னா எத்தனை HP motor பயன்படுத்துறீங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Chaff Cutters எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 HP motor use பண்ணியிருக்கோம்.
ம்.
3 HPனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். அதாவது வீட்டு கரண்ட்லேயே சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்ல நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம 3 HP capacity கொடுத்துருக்கறனால நீங்கள் சாப் கொடுத்தீங்கன்னா லோட் ஆகாது உங்களுக்கு.
சரி.
தீவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக உங்களுக்கு ஹேண்டில் பண்ணும்.
ஓகே, நானோ Chaff Cutter பற்றி பார்க்கும்போது குறிப்பாக வந்து மாட்டு பண்ணையாளருக்கு ஏற்றது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக ஒரு 5 மாடு வச்சுருக்காங்க, அந்த மாடலை யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ இப்போ இந்த ரெண்டு மாடலை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பண்ணையாளர்கள் ஏற்றதா இருக்குங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங், அதாவது உங்களுக்கு தீவனத்தை பொறுத்த வரைக்கும் 800 கிலோ பச்சை தீவனமும் 400 கிலோ வர தீவனமும் பயன்படுத்திக்கலாங்க.
சரிங்க.
10 மாடுகளுக்குள்ள வச்சிருக்கவங்களும் ஆடு வச்சிருக்கவங்களும், ஆடு மாடு ஆமா ரெண்டும் வச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கியர் மாடல் சாப் கட்டர்ஸ்க்கு போய்க்கலாங்க.
ம். ஓ, இது ஆடு வச்சிருக்கவங்களா இருக்காங்க. ம்.
இப்போ அதுக்கு அடுத்த மாடல்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மாடுக்கு மேலே வச்சிருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும்.
ம்.
ஒரு டன், அதாவது 1000 கிலோ தீவனம் வெட்டுற மாதிரி தேவைப்படும். அதுக்கு நம்ம வந்து ஹரிசாண்டல் Chaff Cutters நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரிங்க.
இப்போ இந்த ஹரிசாண்டல் Chaff Cutterனு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெவி டியூட்டி Chaff Cutterனு சொல்லுவோம்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP மோட்டரில் இயங்குறதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800லேருந்து 1000 கிலோ பச்சை தீவனமும் 400லேருந்து 500 கிலோ வர தீவனமும் வெட்டிக்க முடியுங்க.
ம். ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காஸ்டிங் ரோலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். காஸ்டிங் ரோலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீவனத்தை வந்து கிரஷ் பண்ணி உள்ள இழுத்து ரெண்டு இயன் கிரேட்ஸ் பிளேட்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு தள்ளக்கூடிய கெப்பாசிட்டிங்க.
மற்ற மாடலை விட.
மற்ற மாடலை விட இது வந்து ஹெவி டியூட்டின்னு நம்ம சொல்கிறோம்.
சரிங்க. இது எத்தனை HP மோட்டருங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP single phase மோட்டருங்க. உங்க காயில் வைண்டிங் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம போட்டிருப்போம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வீட்டு கரண்ட்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதுவும் வீட்டு கரண்ட்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
Chaff Cutters பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு கரண்ட்ல யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோங்க.
ம்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா Chaff Cutters பொறுத்த வரைக்கும் என்ஜின்லேயும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இல்லாமல் தோப்புல வச்சு பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைன் இருக்காது.
ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் என்ஜின்லேயும் நம்ம ஆப்ரேட் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரிங்க. அடுத்து என்ன மாடலுங்க?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெர்டிகல் Chaff Cutters model கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
இந்த வெர்டிகல் Chaff Cutter model வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலான மாடல் நம்ம சொல்லலாம்.
சரி.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் வந்து முதல்ல தீவனத்தை வெட்டி போடக்கூடிய கான்செப்ட் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைவீல ஹேண்டில் ஆப்ரேட் பண்ணி உங்களுக்கு தீவனத்தை வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
அதை வந்து நம்ம மோட்டரைஸ்டாக கன்வெர்ட் பண்ணி வெர்டிகல் Chaff Cutters அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்டில் இருக்கிற வெர்டிகல் சாஃப் கட்டருக்கும் நம்மளோட வெர்டிகல் சாஃப் கட்டருக்கும் நீங்களே டிஃபரன்ஸ் பார்க்கலாம்.
ம்
ரொம்ப ராபஸ்ட்டாக நம்ம பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பெல்ட் கார்டு செட்டப் உள்ள வந்துடும். Chaff cutters, vertical chaff cutters பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் இருக்கிற மிகப்பெரிய குறை சொல்றது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் வந்து செதறும், நமக்கு ஒன்றா வந்து கலெக்ட் ஆகாது அப்படிங்கிறது.
ம்
நம்மளோட வெர்டிகல் சாஃப் கட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங், அதாவது ஃபீடிங் ட்ரேவும் சரி அவுட்புட் ட்ரேவும் சரி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக என்க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே.
தீவனத்தை நீங்கள் வெட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் ட்ரேல கீழே கலெக்ட் ஆகி உங்களுக்கு கீழே ஃபுல்லாமே தீவனங்கள் கலெக்ட் ஆயிரும்.
ம் அது ஒரே இடத்துல கலெக்ட் ஆகிடும்.
ஆமாம், நீங்கள் ஒரே இடத்துல இருந்து அள்ளி கொடுத்துடலாம், உங்களுக்கு தீவனங்கள் வந்து செதறாது.
ஓகே.
ஆமாங்க,
அது பிளேட் டைப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சேஃப்டி மெஷர்மெண்ட் யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. அதை பற்றி சொல்லிடுங்களேன்.
கண்டிப்பாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன் பக்கம் 2 பிளேட்ஸும் கொடுக்குறோம், 3 பிளேட்ஸும் கொடுக்குறோம்.
சரி
பிளேட்ஸ் வந்து முன் பக்கத்தில் வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இதை நம்ம வந்து என்க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
சரி.
உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் குழந்தைகள் கை வச்சா கூட உங்களுக்கு உள்ளே போகாது.
ம்
உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சேஃப்டியை நம்ம கொடுத்துட்றோம்.
ம்
கீழே வந்து ட்ரேவும் வரதுனால அவுட்புட்ஸும் உங்களுக்கு ஈவனாக கலெக்ட் ஆகும்.
அதாவது தீவனம் வந்து செதறாதுங்களா?
தீவனம் வந்து செதறாதுங்க. அவுட்புட் ட்ரேல கலெக்ட் ஆகி நமக்கு முன்பகுதியில் நம்ம கலெக்ட் ஆயிரும். அப்படியே அள்ளி நம்ம மாடுகள் கொடுத்துடலாம்.
ஓகே. இது மணிக்கு வந்து எத்தனை கிலோ வந்து பசுந்தீவனம் சரி வர தீவனம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் மாடலுங்கனால இதில் வந்து கேஸ்டிங் ரோலர்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபீடிங் வந்து கொஞ்சம் மிதமாக தான் உங்களுக்கு உள்ளே இழுக்கும். அதாவது பச்சை தீவனத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிலோ பச்சை தீவனமும், வர தீவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 200லேருந்து 250 கிலோ வர தீவனம் வெட்டிக்க முடியுங்க.
சரிங்க. இப்போ வந்து 5 மாடலும் எங்கள் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க,
ஸோ இப்போ பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாடல் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க, அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கறது ரொம்ப ஆவலாக இருப்பாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க,
ஸோ அதனால் அவங்களுக்கு தெரிகிற மாதிரி எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் இருக்குன்றதை நம்ம நேரடியாக பார்த்துடலாம்.
கண்டிப்பாங்க.
ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா?
ஒன் பை ஒன்னாக எப்படி உங்களுக்கு அவுட்புட் சைஸஸ் வருதுங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு கொண்டு வரேன்.
ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நேனோ மாடல் பார்த்துட்டோம்.
கண்டிப்பாங்க,
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கியர் மாடல்லேருந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா?
கண்டிப்பாங்க. நம்ம gear model, horizontal, vertical line எல்லாமே பார்த்துடலாங்க, பார்த்துடலாங்க.
பார்த்துடலாமா?
ஆனால் இப்போ வந்து கியர் மாடலில் நம்ம ஹாப்பர் டைப் மிஷின் இப்போ பார்க்கலாங்க.
சரிங்க.
அவுட்புட் ரிசல்ட் எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ கியரில் போட்டிருக்கேன். ஆடுகளுக்கு வெட்டும் போது உங்களுக்கு எப்படி சின்ன சைஸாக வருதுங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. ஆனால் இப்போ நம்ம லோவில் போட்டு பார்த்தோங்க, உங்களுக்கு தண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்குன்னு தெரியும். காலஞ்சு சைஸில் உங்களுக்கு வந்திருக்குங்க.
சரிங்க.
காலஞ்சிலேருந்து அரை இன்ச்சு சைஸ்க்குள்ளே உங்களுக்கு வரும்.
ம்
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டு தீவனத்துக்கு நீங்கள் போட்டுக்கலாங்க.
ஓகே.
ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு தீவனத்துக்கு நீங்கள் போட்டுக்கலாம். சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக உங்களுக்கு வெட்டி கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ வந்து கியர் டைப் மாடலில் கன்வேயர் டைப் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க.
சரிங்க.
கன்வேயருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்டு வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தீவனத்தை உள்ள இழுத்துக்கும்.
ஆ
இதில் வந்து நான் ஹையில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ
அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சைஸில் மாட்டு தீவனத்துக்காக உங்களுக்கு எப்படி வெட்டி கொடுக்குறது இப்போ நம்ம பார்த்துடலாங்க.
சரிங்க.
இப்போ நான் ஹையில் போடுறேங்க. இப்போ அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு சைஸ்க்குள்ள நமக்கு வெட்டி கொடுக்குங்க.
ஓகே. இப்போ நம்ம தீவனத்தை நம்ம உள்ளே வைக்கிறதில் மேலே வச்சா போதும்.
மேலே நம்ம வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உள்ளே இழுத்து ரோலரில் டச் பண்ணி அதே கொடுத்துரும். நம்ம தீவனத்தை மேலே மட்டும் வச்சா போதுங்க.
ஓகே ஓகே. வெட்ட ஆரம்பிக்கலாமா?
வெட்ட ஆரம்பிக்கலாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம ஹையில் போட்டு வெட்டிட்டோங்க. இப்போ இலையும் தண்டுகளும் உங்களுக்கு எப்படி ஈவனாக வெட்டியிருக்குன்னு பாருங்க.
சரிங்க. இது மாடுகளுக்கானங்க.
இதில் இது வந்து மாடுகளுக்கானது. இது தண்டு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சைஸ்க்குள்ளே உங்களுக்கு இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே ஈவனாக இலையிலிருந்து உங்களுக்கு எல்லாமே ஈவனாக வெட்டி கொடுத்துரும்.
ஆ
இப்படி வெட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு மாடு சாப்பிடும்போது நல்லா ஜீரணமாகும்.
சரிங்க.
இப்போ நம்ம வந்து ஹையில் போட்டு நம்ம ரன் பண்ணியிருக்கிறோங்க.
ஓகே. ஆட்டுகள் வேணாலும் கம்மியாக வெட்டிக்கலாம்.
ஆடுகளுக்கு வேணும்னாலும் நீங்கள் லோவில் போட்டு கம்மியாக வெட்டிக்கலாம்.
சரிங்க.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கியர் டைப் சாஃப் கட்டர்ஸ் எல்லாமே பார்த்தாங்க. இது வந்து நம்ம எம்கேவோட horizontal chaff cutter heavy duty மாடலுங்க.
சரிங்க.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு கட்டிங் சைஸ் எப்படி வருதுங்கிறது இப்போ நம்ம ரன் பண்ணி பார்த்துடலாங்க.
ஆனால் நம்ம ஹெவி டியூட்டி சாப் கட்டரில் போய் வெட்டினாங்க. ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வெட்டியிருக்கும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சு சைஸ்க்குள்ளே தான் உங்களுக்கு தட்டுகள் வந்திருக்குங்க.
சரிங்க
ஆனால் இப்போ நம்ம வெர்டிகல் சாப் கட்டரில் வந்து தட்டு அடிச்சு பார்த்துட்டோம். நீங்களே பார்த்துருப்பீங்க கால் இன்ச்லேருந்து அரை இன்ச் சைஸ்க்குள்ளே எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இது நம்ம வந்து பண்ணை விவசாயிகளுக்கு எல்லாரும் இந்த வெர்டிகல் சாப் கட்டரில் வர ரிசல்ட்டை நீங்கள் சுலபமாக பயன்படுத்திக்க முடியுங்க.
பிரதர், இவ்வளோ நேரம் வந்து ஹாப்பர் டைப்லேருந்து வெர்டிக்கல் டைப் வரைக்கும் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்றதை நம்ம டைரெக்டாகவே வந்து பசுந்தீவனம் வச்சு கட் பண்ணி காட்டியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க,
கிட்டத்தட்ட ஒவ்வொரு பண்ணையாளருக்கும் என்ன மாதிரி செலக்ட் பண்ணணுன்றது அவங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆடு வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், பெரிய மாட்டு பண்ணை வச்சிருக்கிறவங்களும் எந்தெந்த சைஸில் வேணும், எவ்வளோ கெப்பாசிட்டி வேணும் அப்படின்றத அவங்களே பார்த்து புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க
ஸோ இப்போ இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ப்ரைஸில் கொடுக்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சர்வீஸ் வாரண்டி அதை பற்றி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. இப்போ சாப் கட்டர் பொறுத்த வரைக்கும் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கெப்பாசிட்டி தேவைப்படாதுங்க.
சரி,
ப்ரைஸும் வச்சு அதே மாதிரி அவுட்புட் சைஸஸும் வச்சு அவங்க எந்த சாப் கட்டர்ஸ் வேணுமோ நம்ம அஞ்சு விதமான மாடலை அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். கட்டிங் சைஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் இன்ச் அரை இன்ச் வரக்கூடிய கியர் டைப் சாப் கட்டர்ஸ் ஆடு வச்சிருக்கவங்களும் மாடு வச்சிருக்கவங்களும் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ஓகே,
அதே மாதிரி 5க்கும் குறைவான மாடு வச்சிருக்கவங்க நேனோ சாப் கட்டர்ஸ் தேர்ந்தெடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கே பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் வந்து எந்த அளவுக்கு தள்ளி கொண்டு போக முடியுமோ அந்த மாதிரி தான் நம்ம குவாலிட்டி டிசைன் பண்ணியிருக்கோம். அதனால சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். ஜீரோ மெயின்டெனன்ஸ் மிஷின் தான் இந்த மிஷின் எல்லாமேங்க. உங்களுக்கு அதை அப்படியே சர்வீஸ் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்ல எங்கள் சர்வீஸ் டீம் நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்றோம். நீங்கள் உடனே கால் பண்ணி எந்த சர்வீஸாக இருந்தாலும் இமீடியட்டாக உங்களுக்கு அட்டன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் மற்ற ஒவ்வொரு சாப் கட்டர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸும் அதோட விலை விவரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்ல சேல்ஸ் டீம் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா சாப் கட்டர்ஸ் மாடல்ஸும் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு சொல்லுவாங்க.
ஓகேங்க, நன்றி.
நன்றி.